ஹலோ காய்ஸ், வாங்க இன்றைக்கி ஆட்டு தலைக்கறி குழம்பு வைப்பது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆட்டு தலைக்கறியை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வாங்க ஆட்டு தலைக்கறி வேக வைக்கிறதுக்கான தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, புதினா, மல்லித்தழை, தலைக்கறி எடுத்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இப்படி இடித்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஆட்டு தலைக்கறியை குக்கரில் வந்து போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, இடித்து வச்ச இஞ்சி பூண்டு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். வேக வைக்கும் போதே புதினா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். புதினா ஏன் ஆட் பண்ணுறோன்னா மணத்துக்காக. கொஞ்சோண்டு மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழை. மூளையை வந்து வேக வைக்கக்கூடாது, ஏன்னா கரைஞ்சி போயிடும். லாஸ்ட்டு ஃபைனலாக கறியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் இறக்கும் போது போடணும். இப்போ மூளையை எடுத்து தனியாக வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கறி வெந்துருச்சு. வா, ஓப்பன் பண்ணோன்னே செம்ம வாடைங்க, கம கமன் இருக்குங்க. கடாயை வச்சுருக்கலாம். கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்க தேவையான பொருட்கள் சோம்பு, கசகசா, பட்டை, சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, பட்டை சோம்பு வகை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சோம்பு போட்டுக்கோங்க, பட்டை வகைகள் போட்டுக்கோங்க, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், பூ போல் வெந்திருக்குங்க. என்ன தான் வேக வச்சு எடுத்தாலும் அது எண்ணெயில் போட்டு வதக்குனா அது ஒரு சுவை தாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஆட்டு தலைக்கறிக்கு தேவையான மசாலாக்கள் சேர்த்துடலாம். கசகசா, கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், மிளகாய் தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் 3 ஸ்பூன், கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. கறி வேக வச்சோம்ல அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இப்போது நல்லா மூடி வேக வச்சிடலாம். கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. எடுத்து வச்சிருந்தோம்ல மூளை, அந்த மூளையை இப்போ இதில் போட்டுடலாம். போட்டாச்சு. ஃபைனலாக புதினா மல்லித்தழையை சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ஆட்டு தலைக்கறி குழம்பு ரெடி. அவ்வளோதாங்க, வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.